வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். அண்மையில் தமிழ்நாட்டில் ஒரு பெண் காவல்துறை அதிகாரி தற்கொலை செய்து கொண்டு இறந்து போயிருக்கிறார். பத்தோடு பதினொன்றாக பார்க்கக்கூடிய செய்தி இல்லை இது. வேறு சாதி பெண்களை காதலித்த தலித் இளைஞர்கள்தான் நேற்று வரையிலே கொல்லப்பட்டார்கள். இன்று அந்த கொலை வழக்குகளை விசாரிக்கிற காவல்துறை அதிகாரிகளும் மரணத்தை நோக்கி தள்ளப்பட்டிருக்கிறார்கள். நேற்று வரை காதலை மிரட்டிய சாதி இன்று காவல்துறையையும் மிரட்டியிருக்கிறது. அதன் மூலம் ஓர் அரசையே மிரட்டியிருக்கிறது. இது யாரோ சில தனிப்பட்டவர்கள் அல்லது ஒரு தனிப்பட்ட குழுவினரின் வேலை என்று நாம் கருதிவிடக் கூடாது. சாதி அமைப்பும் அதிலிருந்து தோன்றுகிற சாதி வெறியும் ஒரு சமூகத்தை, அரசாங்கத்தையே அச்சுறுத்துகிற அளவுக்கு வளர்ந்து கொண்டிருக்கின்றன என்றால் சாதியை எதிர்க்கிறவர்கள் இனியேனும் ஒன்றிணைந்து என்ன செய்ய போகிறோம் என்பதை தீர்மானித்தாக வேண்டும்.